அஞ்சு மணிக்குள்ள பீச்சுக்கு வந்துரு கீதா, உனக்காக காத்திருப்பேன். உங்க அப்பனை பத்தி கவலைப்படாத. ஆ வச்சுட்டுமா?
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம், வாங்க வாங்க.
ஒரு ஃபோன் ஒன்று பண்ணிக்கிறான்.
தாராளமா பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ஒரு ரூபா சில்லறையா கொடுக்கணும்.
இந்தாங்க ஒரு ரூபா.
ஹலோ, my Ramlal போல் ரஹா ஹூம்.
அப்பா நினைக்கிறேன்.
உங்க அப்பா அங்கேயே என்ன போனாரு?
பூஜா வர அப்பாடா.
அப்ப கட் பண்ணிட்டு போடு.
இன்னும் ஒரு ஒரு ரூபா கொடுங்க சார்.
பேசவே இல்லையே சார்.
அவங்க பேசினாங்கல்ல.
அவங்க பேசலீங்க, அவங்க அப்பா தான் பேசினாரு.
யாரு பேசினாலும் ஒரு ரூபா கொடுக்கணும் சார்.
சரி கொடுத்துட்றா.
Hello hello,
யாரு வேலைக்காரனா?
அண்ணன்.
ஏண்டா அவங்க வீட்டுல யாரும் வேலைக்கே போக மாட்டாங்களா? எப்ப பாரு வீட்லயே இருக்காங்க.
ஆமா, அவங்க என்ன உன் சித்தப்பா மாதிரி கல் உடைக்கிற வேலையை பாக்குறாங்க? பெரிய யாருண்டா?
ரொம்ப அல்ட்டாதிரி. இன்னும் அவங்க வீட்டுல உன் லவ் ஓகே பண்ணல.
மூட்ரி. ம்,
सुबह से दस फोन आ रहा है, पता नहीं कट हो जा रहा है। There's some line problem Pooja.
पता नहीं।
हाँ, गर्मा गर्म चाय। Thank you, thank you dear.
हम्म, दोनों नंबर एंगेज है। हम्म
கடைசி ட்ரை. காசு இருக்கா?
எல்லாம் காலி, ஒரே ஒரு ரூபா தான் இருக்கு.
ஒரு ரூபாயில ஒரு கோடி அடிக்குது பார்.
पूजा देखो।
हम्म हम्म ஹலோ
பூஜா, ஏதாவது பேசுறா. என்ன பேசுறது?
ஹலோ.
ஐயோ, என்ன பேசுறதுன்னு சொல்றா.
அவதான் ஏற்கனவே உனக்கு I love you சொல்லியிருக்கால, பதிலுக்கு நீ I love யூன்னு சொல்லிடு.
சொல்லிட்டா?
சொல்லு.
சொல்லிடுவேன்.
சொல்ற.
Pooja, I love you too. Stop.
குண்டு மல்லி பூவெடுத்து கொண்டையில முடிஞ்சவளே, கொசுவத்தில் நானும் வந்து குந்தி கொள்ள இடம் இருக்கா?
தூண்டி முள்ளு கண்ணழகா தூரத்திலே பேரழகா, கொசுவத்தில் இடம் கொடுத்தா குமரிக்கொரு மதிப்பிருக்கா.
கூத்தாடும் பூவே கூத்தாடும் பூவே, உன் குடத்தில் கொஞ்சம் இடம் இருக்கா?
ஆளான பொண்ணு என்ன வாங்கி தின்னும் வடமுறுக்கா?
தங்கச்சில நீதானே தடவி பார்க்க தடை இருக்கா?
கையகைய நீட்டாதே கன்னி பொண்ணு தள்ளி இருக்கா.
மல்லியப்பு எனக்காக தள்ளி நிற்பது எதுக்காக? வயத்து பசிக்கு சோறம்மா, வயசு பசிக்கு நீயம்மா.
வேலி தாண்டும் வீரையா வேற ஆள பாறையா.
குண்டு மல்லி பூவெடுத்து கொண்டையில முடிஞ்சவளே, குசுவத்தில் நானும் வந்து குந்தி கொண்ட இடம் இருக்கா?
தூண்டி முள்ளு கண்ணழகா தூரத்திலே பேரழகா. கொசுவத்தில் இடம் கொடுத்தா குமரிக்கொரு மதிப்பிருக்க.
மருதாணி பூசும் பெண்ணே மச்சானையும் பூசிக்கொடி,
மச்சானை பூசிக்கொண்ட மசக்க வரும் உள்ளபடி.
மஞ்சளாத்து ஓடையில மீன் பிடிப்போம் வருவாயா? ஆ, மஞ்சளாத்து ஓடையில மீன் பிடிப்போம் வருவாயா?
கெண்ட மீன் கிடைக்கலன்னா, கெண்ட மீன் கிடைக்கலன்னா கொண்ட மீன புடிப்பாயா.
பசி கொண்ட மச்சானா பட்டினி போட்டு விடுவாயா?
புத்தியில காய்ச்சல் வந்தா சுத்தி சுத்தி வருவாயா. புத்தியில காய்ச்சல் வந்தா சுத்தி சுத்தி வருவாயா.
மல்லியப்பு எனக்காக தள்ளி நிற்பது எதுக்காக? வயத்து பசிக்கு சோரம்மா, வயசு பசிக்கு நீயம்மா.
வேலி தாண்டும் வீரையா வேற ஆள பாறையா.
ஆத்தூரு தோப்புக்குள்ளே அணில் பிடிப்போம் வாடி புள்ளே.
ஆத்தாடி மாமன் பேச்ச நம்ப மாட்டான் இந்த புள்ளை.
முந்தான சேலை வந்து மூஞ்சியிலே வரசாதா, முந்தான சேலை வந்து மூஞ்சியில வரசாதா.
வாழைப்பழம் பழுக்கும் வரை, வாழைப்பழம் பழுக்கும் வரை வலையணில சுருட்டாத.
பால் குடம் கடக்கையிலே பசிச்ச பூனை உருட்டாதா.
கெட்டி மேளம் கேக்கு மட்டும் கட்டி போட முடியாத, கெட்டி மேளம் கேக்கு மட்டும் கட்டி போட முடியாத.
மல்லியப்பு எனக்காக தள்ளி நிற்பது எதுக்காக? வயத்து பசிக்கு சோரம்மா, வயசு பசிக்கு நீயம்மா.
வேலி தாண்டும் வீரையா வீரகால பாறையா,
வயத்து பசிக்கு சோரம்மா, வயசு பசிக்கு நீயம்மா.
வேலி தாண்டும் வீரையா வீரகால பாறையா.
Shyam, what do you think about me? இப்படி இன்டீசென்ட்டா பிஹேவ் பண்ணாதேன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லிட்டேன்.
பூஜா, பூஜா கூல் டவுன். என்னாச்சு உனக்கு? வந்து உட்காரு.
உன் கூட ஒண்ணா படிக்கிறதுனால உன்னை லவ் பண்ணணுமா என்ன?
பூஜா ப்ளீஸ், கொஞ்சம் பொறுமையா பேசு.
பொறுமையா? அன்னைக்கு நீ எனக்கு லெட்டர் கொடுக்கும்போது நான் பொறுமையா இருந்தேன். மறுபடியும் நீ எனக்கு மட்டும் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கும்போது பொறுமையா வாங்கிக்கிட்டேன். அப்ப பொறுமையா இருந்தது தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
எதுவா இருந்தாலும் நாம தனியா பேசலாம்.
எதுக்கு நான் தனியா பேசணும்? அது உன்ன மாதிரி ராஸ்கல் கிட்ட.
இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் பூஜா? நான் உன் மேல ஆசைப்பட்டது உண்மை. உனக்கு என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்ச உடனே நான் உன்னை மறந்துட்டேன்.
போய் காலையில கூட நீ என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிருக்க.
நோ ப்ராமிஸா நான் ஃபோன் பண்ணல.
இல்ல, பேசுனது நீதான்.
பூஜா, அவன் தான் ஃபோன் பண்ணலன்னு ப்ராமிஸ் பண்றான்ல, please leave it yeah.
Look, this is the last warning for you. Don't try to talk to me hereafter. Be careful.
Pooja, இதையாவது கூலா சாப்பிட, அப்பதான் உன் கோவம் தணியும். நானும் தெரியாம தான் கேக்குறேன். ஷாமு பாக்குறதுக்கு கலரா அழகா தானே இருக்கான். அதுவும் இல்லாம அவனும் உன்ன மாதிரி நார்த் இந்தியன். பேசாம லவ் பண்ணலாம்ல?
ஏய்,
நாங்க ஒன்னும் சீரியஸா லவ் பண்ண சொல்ல, சும்மா பொழுது போக்கா லவ் பண்ணிக்கோ. வேண்டாங்கும் போது கட் பண்ணிடு.
ஆமா, லவ் பண்றதுங்கிறது தலைமுடி மாதிரியா? வேணுங்கிறப்ப வச்சுக்கிறதுக்கும் வேண்டாங்கிறப்ப கட் பண்றதுக்கும்.
பரணி, லவ் ஓகே ஆகி போச்சு. இன்னைக்கு ட்ரீட்ல என் இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன் சொல்லிட்டேன்.
ஆமா, தின்றதுலயே இரு நீ.
டேய், நம்ம புசு புசுவோட காரா?
இந்த பாரு, மரியாதையா பூஜான்னு சொல்லு. சும்மா டசு புசுன்னு சொல்லிட்டு இருக்காத. அப்புறம் தர்பூசணி பழம் மாதிரி இருக்கிற மூஞ்சி அப்படியே பேத்துருவேன், ஜாகிரதை.
ஃபிகர் கிடைச்சோன்னா ஃப்ரெண்டுக்கே ரிவிட்டா அண்ணியோட கார் போதுமா?
ஆ
வணக்கம் வணக்கம். அதான் வணக்கங்க. அது எப்படிங்க அது நாங்க வர்றோம் தெரிஞ்சு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரிஞ்சு நாங்க வர்றோமா? என்ன மெனுக்கார்டு தமிழ் இல்லையா?
அச்சடிக்க கொடுத்துருக்காங்க, நாளைக்கு வரும்.
ஓகே.
என்ன விஷயம்?
இல்ல இவன் தாங்க உங்களை பார்க்கணும் பார்க்கணும் துடிச்சிக்கிட்டு இருந்தான்.
சொல்லுங்க மிஸ்டர் பரணி.
அவன் சொல்றது கொஞ்சம் கூச்சப்படுறான், நான் சொல்றேங்க. அது வந்து
ஏய் வேணாம்.
சரி நீங்களே சொல்லுங்க.
இல்ல சொல்றத பத்தி இல்ல, ஆனா சொன்னா நிச்சயமா என் ஆசை நிறைவேற்றுவீங்களா?
முடியிற விஷயமா இருந்தா முடியும்னு சொல்ல போறேன், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்ல போறேன். என்ன ஆசை சொல்லுங்க.
கோச்சிக்க மாட்டீங்களா?
இல்ல சொல்லுங்க.
ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தடவை. கோச்சிக்க கூடாது, ஒரே ஒரு தடவை என் வீட்டுக்கு கொஞ்சம் வந்துட்டு போங்களேன்.
இதை சொல்றதுக்காக இவ்வளவு தயங்குனீங்க? கட்டாயம் வரேன்.
அரே வேடிக்கை பார்த்தது போதும், போ போ, எல்லாரும் போ, வீட்டுக்கு போ போ.
அந்த பொண்ணை ஒரே ஒரு தடவை பக்கத்துல இருந்து பாத்துட்டு போயிடுறேங்க.
நீங்க எல்லாம் உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு கவலைப்பட மாட்டீங்க, அடுத்தவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தான் மோப்பம் முடிப்பீங்களா?
ஏங்க ஒரே தெருவுல இருக்கிறோம், ஆசையா பார்க்க வந்து இப்படி வரட்டுறீங்களே?
யோ முதல்ல சொன்ன யாராவது நம்புனீங்களா? இப்ப என்ன வேடிக்கை பாக்குற?
நான் நம்பலங்க, என் பொண்டாட்டி நம்பல.
அப்ப முன்னாடி போய் பாரு, இங்க என்ன வேடிக்கை?
ஒரே ஒரு முறை நல்லா பாத்துட்டு போயிருங்க.
யோ போங்கய்யா, உங்களை பார்த்து அந்த பொண்ணு என்ன சீப்பா நினைக்க போகுது, போங்க.
அது இல்லைங்க.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, இப்ப போய் வெளியில நில்லுங்க. அந்த பொண்ணு வரும்போது தூரமா எட்ட நின்னு பாத்துங்க. ஆ போ போங்க போ.
ஏங்க இப்படி விரட்டுறீங்க? சும்மா பாத்துட்டு போதானே வந்தாங்க.
சும்மா இரு, பொண்ணை பார்த்து கண்ணை வச்சிட போறாங்க, அப்புறம் பூரா கெட்டு போயிடும்.
ச்சே, நீங்க நடந்துக்கிற விதம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
இனிமே என்ன கால் நூற்றாண்டாச்சு கல்யாணம் ஆகி, நீ பிடிச்சா என்ன பிடிக்காது என்ன, போய் மருமகள் பாரு போ. போய் அங்கிட்டே வேடிக்கை. மிராண்டா நல்லா இருக்கா பேட்டி?
ம் இருக்கு.
பேட்டி கபி ஆயா?
இப்பதான் வந்தேன். கே அங்கிள், நான் இங்க வந்ததுல உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
பேட்டி சந்தோஷமா? இப்ப இங்க நடக்கிறதுல எனக்கு அப்படியே ட்ரீம் சி மாதிரில இருக்கே. பேட்டி என் கெட்டப்ப பத்தி நீ ஒன்றும் சொல்லவே இல்லையே.
உங்களை பார்த்தா
சேட்டு மாதிரி இருக்கா?
கருப்பு சேட்டு மாதிரி இருக்கு. நீங்க பரணியோட அப்பான்னு நம்பவே முடியல.
கலரை வச்சு சொல்றியா? நான் என் கலருக்கு தான் ட்ரை பண்ணேன், ஆனா அவங்க அம்மா டாமினேட் பண்ணிட்டா.
சும்மா இருங்க.
அதெல்லாம் இல்ல, ஏதோ ஒரு டிராமால நடிச்சு முடிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கீங்க. இது என்ன வேஷம்?
இந்த Dress போட்ட நாள்ல இருந்து அவர் ஆளே மாறிட்டாருமா.
இப்பெல்லாம் பானிபூரி பேல்பூரி தான் சாப்பிடுறாரு. ராத்திரில பான்பீடா இல்லாம படுக்கிறதே கிடையாது. அடுத்தவங்களுக்கு புரியுதோ இல்லையோ ஹிந்தியில தான் பேசுறாரு.
எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம?
நான் கூட எவ்வளவு சொன்னேன் பூஜா, கேட்க மாட்டேங்கிறாரு. சரி அவரோட சந்தோஷத்தை கெடுக்க வேணாமேன்னு விட்டுட்டேன்.
காம்குற பையா, உங்க மாமியோட இதே கெட்டப்பில் தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வலது சைடுல முந்தானி ஒரு பழக்கம் ஆயிடுச்சா, இப்ப பார்த்தா கண்ணாடியில் பாக்குற மாதிரி சொல்லிட்டு கழட்டி வச்சிட்டாங்க. ஆனா பரணி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாத்தான ஆகணும்.
சரி டைம் ஆச்சு, வீட்டுல தேடுவாங்க. நான் வரேன்.
அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அம்மா இங்க இட்லி தோசை தான் இருக்குன்னு பயப்படாத. உங்க வீட்டுல என்னென்ன ஐட்டம் இருக்கோ அதெல்லாம் இங்க இருக்கும். பாவு பாஜி, பேல்பூரி, கச்சுவாலி.
நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடுறேங்க.
எப்படியோமா நீ இங்க வந்துட்ட, இனி நாங்களும் ஒரு வாட்டி உங்க வீட்டுக்கு வந்துட்டோம்னா எல்லா மேட்டரும் முடிஞ்சிடும்.
You are always welcome.
அப்போ நாளைக்கே நாங்க வரட்டுமா?
எப்ப வேணாலும் வரலாம்.
டீ டீ டீ.
பாய்.
அம்மாடி கொஞ்சம் நிலமா.
நாளைக்கே போய் மருமக வீட்டுல பேசி முடிச்சிருமா?
டீகே பிதாஜி.
டீகே பிதாஜியா?
ஆ.
ஃபயர் மாதிரி பிக்கப் பண்றியாடா? உப்பி ரேஞ்சுக்கு ஹிந்தி பேசுறியா?
இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போற பொண்ணுமா. நீ வந்த நேரம் இந்த குடும்பத்துக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கட்டும்.
பரணி, உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியல.
புரியலையா? எல்லாம் நம்ம கல்யாண விஷயமா தான். அப்பாவும் அம்மாவும் உங்க வீட்டுக்கு வந்து சம்மந்தம் பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ஓ, என் கூட வாங்க ப்ளீஸ்.
என்னாச்சு பூஜா, ஏன் நிறுத்திட்ட? கார் ரிப்பேரா?
ரிப்பேர் ஆனது கார் இல்ல, உன்னோட மூளை.
என்ன சொல்ற?
வீட்ல இருந்து புறப்படும் போது நீ என்ன சொன்ன?
ஆ, எங்க அப்பா அம்மா சம்மந்தம் பேச ஆசையா இருக்காங்கன்னு.
யார் யாரோட பேச?
என்னது இது? எங்க அப்பா உங்க அப்பாட்ட பேசி நம்ம கல்யாண தேதி குறிக்க வேணாமா?
இப்படி ஒரு ஐடியா உனக்கு எப்படி வந்துச்சு?
ஓ, இந்த ஐடியா பிடிக்கலன்னா சொல்லு, நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். இந்த லொட்டை கூட சொல்லிட்டு இருக்கான், நான் தான் சாட்சி கையெழுத்து போடுவேன்னு. அப்புறம் உனக்கு பிடிச்ச இடமா சொல்லு, நம்ம அனிமூன் வச்சுக்கலாம்.
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் வச்சுக்கலாமா?
ஏய் பூஜா.
ஆமா, நீ இருக்க வேண்டிய இடம் அதான். நான் உன்னை லவ் பண்றேன்னு எப்பவாச்சும் சொல்லிருக்கேனா?
ஏய், உனக்கு ரொம்ப அன்னைக்கு நான் சைக்கிள்ல வரும்போது நீ பேப்பர்ல I love you எழுதி என் மேல தூக்கி போட்டல. அடுத்தது ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்த. சரி ஏதோ ஆசையா ஸ்வீட் கொடுக்குறேன்னு பார்த்தா அதுக்குள்ள வேற I love you எழுதி வச்சிருந்தேன். இப்ப கூட நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணி I love you டூன்னு சொன்னேன். நீ வெக்கப்பட்டு போனை வச்சுட்ட.
ஓ
நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கேனா இல்ல மறந்துட்டேனான்னு உனக்கு சந்தேகம், அப்படிதானே?
இல்ல, இப்பதான் என் சந்தேகமே தீர்ந்துச்சு.
ஏய் பூஜா பூஜா பூஜா, நாளைக்கு வரலாமா நாளைக்கு வரலாமான்னு சொல்லு, வந்துடுறேன்.
நாளைக்கு வாங்க.
Okay, bye bye. Good morning.
லூசுங்க அதிகமாயிட்டானுங்கப்பா.
Pooja எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிச்சு. நேரடியாக விஷயத்துக்கு வரலாம். டைம் ஆகி போச்சு, ஆஃபீஸ் போகணும், நிறைய வேலை இருக்கு.
அதைத்தான் நானும் சொல்லலான் இருந்தேன். எங்களுக்கு மட்டும் வேலை இல்லையா? பத்திரிக்கை அடிக்கணும், மண்டபம் பிடிக்கணும், ரிசப்ஷனுக்கு மியூசிக் பார்ட்டி வேறு புக் பண்ணணும், ஹனிமூனுக்கு டிக்கெட் வேறு போடணும்.
ஏ
நீங்க எங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஐயோ, நாங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கலீங்க. நீங்கள் என்ன போடுறீங்களோ போடுங்க. நீங்கள் என்ன கொஞ்சமாக போடுவீங்க? தங்க வெள்ளியெல்லாம் கிலோ கணக்கில் போடுவீங்கன்னு கேள்விப்பட்டு தானே வந்திருக்கேன்.
அப்பா அது
என்னடா கார் வேணுமா? ஏன்டா பறக்கிற, வாங்கி தருவாரா?
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா சார்? நான் வந்து காசு பண்ணலாம் இது எதிர்பார்க்கலீங்க. பூஜாவோட சேர்ந்து வாழ்ந்தா போதும்.
ஏன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எப்போது பூஜா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்?
என்ன அவங்க சொல்லி தானே நாங்க வந்திருக்கோம்.
ஆமா, நீங்க வந்துட்டீங்க. ஆனா நாங்க கூப்பிட்ட முக்கியமான ஆள் இன்னும் வரலையே.
யாருப்பா அது முக்கியமான ஆளு?
யாராவது முறை மாமன் கிர மாமனா இருக்கும். அவன் வந்துதான் தட்டை மாத்துவானுங்கடா சென்டிமெண்ட்ஸ்.
அந்த பிரச்சனை எங்க இருக்கா?
ஆ, முறை மாமன் தொல்லை ஆல் இண்டியா லெவல்ல இருக்கு. பாட்டுங்க, வந்ததுக்கப்புறம் பேசிட்டா போச்சு.
பரணி, உங்க குழப்பத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் இவரை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்க மேல விழுந்த லெட்டர் நான் உங்களுக்கு கொடுத்த லெட்டர் இல்ல, ஷியாம் எனக்கு கொடுத்த லெட்டர். அதே மாதிரி உங்களுக்கு தந்த ஸ்வீட் பாக்ஸ்ல இருந்தது நான் உங்களுக்கு கொடுத்த லெட்டர் இல்ல, இவர் எனக்கு கொடுத்த லெட்டர். இதையெல்லாம் நான் சொன்னா நீங்க என்ன நம்ப மாட்டீங்க. அதனாலதான் இதுக்கெல்லாம் காரணமா இருந்தவரை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமா சார், இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நடந்த குழப்பத்துக்கெல்லாம் நான் தான் காரணம். என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் என்ன உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. உங்களுடைய நல்ல முகத்தை பார்த்தா எனக்கு அப்படி சொல்லவே மனசு வரல. பூஜா ப்ளீஸ், இவங்களை பார்த்தா அப்பாவி மாதிரி தெரியுது. இவங்களை ஏமாத்துறது பாவம்.
You bloody liar.
ஆ, டெஸ்ட்லாம் முடிஞ்சுதாம்மா?
டெஸ்டா?
ஆமா, இந்த வெள்ளை சேட்டு கருப்பு சேட்டுக்கு வைக்கிற டெஸ்ட் தானே இது. நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களா கெட்டவங்களா? இந்த மாதிரிலாம் பேசினோம்னா கோவிச்சுட்டு கொந்தளிக்கிறோமா, உணர்ச்சி வசப்பட்டு உடனே வெளியில போயிடறோமான்னு டெஸ்ட் தானே வைக்கிறீங்க?
நல்ல வேளை தம்பி நல்ல புள்ளையா இருந்தனால உண்மையை சொல்லிடுச்சு.
ஆ
இதே பொய் சொல்லியிருந்தாங்க இவன் மனசு என்ன வேலை போடும்.
ஆ ராஜா, அவன் பேர் என்னப்பா?
ஷியாம்.
கல்யாணத்துக்கு நீ கட்டாயம் வரணும்.
ம்
அம்மா, இந்த டெஸ்ட்ல கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. நீங்க எத்தனை டெஸ்ட் வேணா வைங்க, நானும் என் பையனும் பாஸ் பண்ணிட்டே இருப்போம். என்ன கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா டெஸ்ட் வைங்க. வாடா போலாம். ஆனா மருமகளே, இன்னொரு தடவை இந்த வீட்டுக்கு நான் வரதா இருந்ததுன்னா சம்மந்தியா தான் வருவேன். எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. மே ஜாதி ஆத்தா ஹூம். நமஸ்தே. ஜாவ்ரா ஜாவ் ஜாவ்.
வரேங்க. வணக்கங்க. வரேன் பூஜா.
ஏ ஜாவ்ரா.
டாடா. Thank you.
ரொம்ப தப்பு ஷியாம். நான் கூப்பிட்டப்போ சரி பூஜா எல்லா உண்மையும் சொல்றேன்னு சொல்லிட்டு இங்க வந்து அத்தனையும் பொய்யாவே சொல்லிட்டியே. இப்ப சந்தோஷம் தானே? Get out, get out.
Get lost, I say.